Welcome back Raavan Fitness. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்களோட கிரிப் ஸ்ட்ரென்த்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் வெயிட் ட்ரைனிங் பண்ணணும், உங்கள் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் அப்படின்னா புல்லப்ஸ் பண்ணோம்னா உங்களுக்கு கிரிப் ஸ்ட்ரென்த் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த கிரிப் ஸ்ட்ரென்த்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேவா? முக்கியமாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் அண்ட் பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல். கிரிப் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே சிம்பிள். நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள், அப்படின்னா டெய்லியும் கூட பண்ணலாம். உங்களோட ஒர்க் அவுட் செஷன் முடிஞ்சதுக்கப்புறம் A to Z எது வேணாலும் இருக்கலாம். நீங்கள் பேக் பண்ணுறீங்க, செஸ்ட் பண்ணுறீங்க, புஷ் புல் லெக் பண்ணுறீங்க, இல்லை கார்டியோ பண்ணுறீங்க, எந்த ஒர்க் அவுட்னாலும் பண்ணுங்கள். ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்ட்ரெச்சிங்லாம் முடிச்சுட்டு இந்த ஒரு ட்ரைனிங்கை ஃபினிஷ் பண்ணிட்டு வீட்டுக்கு போங்க. உங்களுக்கு நாளுக்கு நாள் உங்களோட கிரிப் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். சிம்பிள். இந்த புல்லப் மிஷினில் இருக்கு இல்லையா, இதில் அப்படி ஹேங் பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ணுங்கள். காலை ஃபோல்ட் பண்ணிங்க பின்னாடி, ஓகேவா? இப்படி ஃபோல்ட் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கூட வைங்க. மொபைலில் பார்த்தீங்கன்னா டைமர் ஸ்டாப் வாட்ச் வந்து செட் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட்ஸ் பாருங்கள், ஒவ்வொரு ஹோல்டிங்க்கும் எவ்வளோ நேரம் நீங்கள் தாக்கு பிடிக்கிறீங்கன்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு 20 செகண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு 10 செகண்ட் நிற்கிற நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 ட்ரை பண்ணுங்கள். அடுத்த நாள் ஒரு 2 செகண்ட் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் உங்களோட செகண்ட்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது உங்களோட கிரிப் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கும். இதோட பெனிஃபிட் சிம்பிள், உங்களோட லோவர் பேக் ஸ்டேபிளாக இருக்கும். அதுக்கடுத்து உங்கள் போஸ்டர் கரெக்ஷன் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஷோல்டர்லாம் இருக்கிறீங்களா கொஞ்சம் லூஸ் ஆகி உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். தென் இன்க்ளூட் ஃபோர் ஆர்ம் ஸ்ட்ரென்த்துக்கும் யூஸ்ஃபுல். ஹோல்ட் பண்ணுங்கள், ஹோல்ட் பண்ணுங்கள். மொபைலில் சிம்பிள் உங்களோட டைமர் செட் பண்ணிவிட்டு ஹேங் பண்ண ஆரம்பிங்க. இந்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 sets டெய்லியும் பண்ணலாம். அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணலாம். ரொம்பவே சேஃபான ஒர்க் அவுட். டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.